ஆகஸ்ட் 18 வரலாற்றில் இன்று. 1587இல் அமெரிக்காவில் முதலாவது ஆங்கிலேய குழந்தை பிறந்தது. 1868இல் இலங்கையின் கிழக்கு பகுதியில் முழுமையான சூரிய கிரகணம் வெளிப்பட்டது. 1868இல் பிரெஞ்சு வானியலாளர் பியர் ஜான்சன் சூரிய கிரகணத்தை ஆராயும் போது ஹீலியம் என்ற தனிமத்தை கண்டுபிடித்தார். 1891 மார்தீனிக் தீவில் நிகழ்ந்த பெரும் சூறாவளியில் 700 பேர் உயிரிழந்தனர். 1917இல் கிரேக்கத்தில் தேசொலினிக் என்ற நகரில் இடம்பெற்ற தீ விபத்தில் நகரின் பெரும்பகுதி அழிந்தது. 70,000 பேர் வீடுகளை இழந்தனர். 1920 பெண்களுக்கு வாக்குரிமை அளிக்கும் சட்டமூலம் ஐக்கிய அமெரிக்காவில் கொண்டு வரப்பட்டது. 1928 சென்னை மியூசிக் அகாடமி அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைக்கப்பட்டது. 1938இல் அமெரிக்காவின் நியூயார்க்கையும் கனடாவின் ஒன்றியோவையும் இணைக்கும் சென்ட் லாரன்ஸ் ஆற்றின் மேலாக 1000 தீவுகள் பாலம் அமெரிக்க அரசு தலைவர் பிராங்க்லின் ரூஸ்வெல்ட்டினால் திறந்து வைக்கப்பட்டது. 1958 விளாதிமிர் நபோக்கின் சர்ச்சைக்குரிய லோலிதா என்ற புதினம் அமெரிக்காவில் வெளியிடப்பட்டது. 1971 வியட்நாம் போர். ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து ஆகிய தமது படைகளை வியட்நாமிலிருந்து திரும்ப அழைக்க முடிவு செய்தன. 2008இல் பாகிஸ்தான் அரசு தலைவர் பர்வேஸ் முஷாரப் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டதை அடுத்து அவர் பதவியை துறந்தார்.